ஹரி ஓம் மகா காளி. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையை சார்ந்த நகைச்சுவை நடிகர்கள் பலரும் வரிசையாக மறைந்து வருகிறார்கள். சமூகத்தில் மானுடர்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய இத்தகைய கலைஞர்கள் மறைவது மனதுக்கு வலி வேதனையை தருகிறது. இப்படியாக மறைந்த ஒவ்வொரு நகைச்சுவை கலைஞர்களும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவம் கொண்டவர்கள். அதிலும் இந்த ரோபோ சங்கர் மிக இளமையான வயதிலேயே தனித்துவமான பல நிகழ்வுகளை, சாதனைகளை நிகழ்த்தியவர். அவருடைய அந்த மறைவு சகல ஜனங்களையும் சங்கடப்படுத்தி இருக்கிறது. ரோபோ சங்கரனுடைய ஆத்மா இறைநிலையில் இளைப்பாற பிரார்த்தனை செய்கிறோம். இளையராஜாவினுடைய பாராட்டு நிகழ்வில் ரோபோ சங்கர் மெதுவாக நடந்து வந்து அங்கிருக்கும் பெரியோர்களை கண்டு வணங்குகிற அந்த காட்சியை பார்த்த கணத்திலேயே என் மனதுக்குள் என்ன தோணியது, வித்தியாசமாக தெரியுதே, நடையில வந்து ஒரு சுறுசுறுப்போ படபடப்போ அந்த இடத்துக்குரிய வேக நிலையோ இல்லையே, ரொம்ப தளர்ந்து நடந்து வருவது மாதிரி இருக்கே, முகம் வழக்கத்தை விட சற்று கருமை படர்ந்திருக்கிறதே என்பதாகத்தான் என் உள்ளுணர்வில் உணர முடிந்தது. ஏற்கனவே இவர் வந்து லிவர், அதாவது கல்லீரல் பாதிக்கப்பட்டு மரண வாயில் வரை சென்று கதவை தட்டிவிட்டு ஏதோ ஒரு தெய்வ கருணையால் தப்பித்து வந்தவராயிற்றே. உடல்நிலையில் உள்புறமாக ஏதேனும் ஒரு சில உபாதைகள் மறுபடியும் ஏற்பட்டிருக்குமோ என்கிற ஒரு அச்சக்குறிகள் தான் அடியனுடைய ஆள் மனசில் ஏற்பட்டது. நேற்று இரவு இந்த ரோபோ சங்கரனுடைய மறைவு செய்தி கேட்டதுமே மனம் அன்னைக்கே தோணுச்சே என்றுதான் மறுபடியும் அதை நினைவுபடுத்தியது. எங்கோ யாருக்கோ தூரத்தில் இருப்பவர்களுக்கு சில நேரங்களில் தோணுவது இயற்கைதான். ஆனால் அத்தகைய ஒரு வித்தியாசத்தை உடனிருப்பவர்களால் உணராமல் தவறுகிற வாய்ப்பும் பல இடங்களில் ஏற்படுவதும் இயற்கைதான். கூடவே இருப்பாங்க, சில நுணுக்க மாறுதல்களை கண்டறியாமல் விட்டு விடுவார்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் எனும் ஒரு வழக்கு சொல்லாடல் இருப்பதை நாம் யாவரும் அறிந்திருப்போம். ஆனால் அந்த இலக்கணத்துக்கே எதிர்முகமாக நின்று ரோபோ சங்கர் அவர்கள் தனது சுவரையே சிதைத்து சித்திரம் வரைந்தவர், தனது சுவரையே சிதைத்து சிற்பமாக்கி நின்றவர். அதன் மூலம்தான் அவர் ரோபோ என்கிற அடைமொழியை பெற்றார். கிட்டத்தட்ட ஆயிரம் முறைகளுக்கு மேலாக இளமை பருவத்திலேயே மேனியெங்கும் அந்த அலுமினிய பெயிண்ட், கெமிக்கல் நிறைந்த அந்த பெயிண்டை மேனி முழுதும் பூசி ஒரு உலோகம் போல் தன்னுடைய உடலை மாற்றி சில பல வித்தைகள் புரிந்து, அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி முடிந்து இரவு மண்ணெண்ணெய் கொண்டு அந்த மேனியை மறுபடியும் தூய்மை செய்கிற ஒரு வழக்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. இது ஒரு முறை இரண்டு முறை என்றால் கூட உடல் தாங்கிக் கொள்ளும். அவரை அறிந்தவர்கள் சொல்கிறார்கள், பல ஆண்டுகளில் அவர் ஆயிரம் முறைக்கு மேல் இந்த ஒரு வித்தையை அவர் புரிந்தவர். மேனியில் இருக்கிற லட்சக்கணக்கான வேர்வை துவாரங்கள் வழியே இந்த ரசாயனம் உடலில் உள் தாக்குதல் ஏற்பட்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவருக்கு முன்பே மஞ்சக்காமாலை தொந்தரவுகள் வந்திருக்கின்றன. அவருடைய வலிமையான தேக பயிற்சியும் நல்ல திடமான உணவுகளும் ஏதோ ஒரு வகையில் எதிர்த்து போராடி அவரை தக்க வைத்து கொண்டாலும், அதன் பிறகு அவருக்கு ஏற்பட்ட மது பழக்கம் இந்த உடல் உபாதைகளுக்கு மேலும் ஒரு தீனியாக அமைந்திருக்கும் என்கிற கருத்தும் உண்டு. காலம் வளர்கிறது, கலைத்துறையில் அற்புதமான ஒரு இடத்தை நோக்கி அவரும் வளர்கிறார். ஒரு தனித்துவமான கலைஞர், அபூர்வ கலைஞர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், உடல் மொழியால் ஒரு சில பாவங்களை நகைச்சுவைகளை தரக்கூடியவர், நல்ல நடிப்பாற்றல் கொண்டவர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட அவர் பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இளமையிலேயே, அதாவது ஐந்தாறு வயது இருக்கிற போதே தந்தையை இழந்திருக்கிறார். தந்தை இல்லாத குடும்பத்தில் வாழ்வோர்னுடைய துன்ப துயரங்கள் வர்ணிக்க முடியாதது. ரோபோ சங்கர் அவர்களுடைய நேர்காணல்கள் சிலவற்றை பார்க்க நேர்ந்தது. அதிலும் குறிப்பாக மிக சமீபத்தில் அவர் ஒரு சேனலில் ரெண்டு மூணு பாகமாக பேசின வீடியோக்களை பார்த்தேன்.
கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கை சரிதத்தை சுருக்கமாக சொன்னது போல் அமைந்திருக்கிறது அந்த பேட்டி. அதில் ஒரு இடத்துல ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அது என்னுடைய கவனத்தில் பளிச்சுன்னு ஒரு மின்னல் கீற்றாக அமைந்தது. என்ன குறிப்பிடுகிறார்? நான் பிறந்ததும் எங்கள் அப்பா வந்து ஜோசியம் பார்த்து எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். அவருடைய தந்தையார் தான் இளமையிலே மறைந்து விட்டார் அல்லவா? ஆனாலும் மகனுக்கு ஒரு ஜாதக குறிப்பையும் பலாபலனையும் எழுதி வைத்திருக்கிறார். அவர் அப்படி என்ன எழுதி வச்சாரோ அதுபடி தான் என் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குங்க. அதில் என்ன எழுதியிருக்கிறாரு? நாற்பத்தஞ்சு வயசு ஆனதும் எனக்கு வந்து சைரன் வச்ச காரில் பவனி வரணுங்கிற அமைப்பு இருக்குன்னு எழுதியிருக்கிறார். அதனால சொல்ல முடியாது, நமக்கும் பெரிய அதிகார அந்தஸ்தெல்லாம் கூட வரலாம், அப்படியான காரில் போகலாங்கிற மாதிரி நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார். அப்போ அந்த நேர்காணல் எடுக்கிறவர் கேட்கிறாரு, உங்களுக்கு தான் நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருக்குமண்ணே, இப்போ என்ன வயசாகுது, அதான் ஆயிருக்குமே அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை இன்னும் மூணு மாதம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார்.
கூடிய சீக்கிரம், ஏன்னா என் ஜாதகப்படி இருக்குது, நாற்பத்தஞ்சு வயசில் நீ வந்து சைரன் வச்ச வண்டியில் தான் போவேன்னு எங்கள் ஐயா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆ,
அவர் ஜாதகம் அப்போ பார்த்தது அப்படியே நடக்குது.
இன்னுமா நாற்பத்தஞ்சு ஆகல?
நாற்பத்தஞ்சு தான் போ.
அப்போ அந்த சைரன் வச்ச வண்டி
அதைத்தான் தேடுறேன், கிடைக்கல.
இன்னும் மூணு மாதம் இருக்கு.
இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டு இருக்கிற போது மறைந்து விட்ட பிறகு கேட்கிறோமே, அதான் நீ வந்து இப்போது ஆம்புலன்ஸ் என்பதும் சைரன் வைத்த கார் தானப்பா. அந்த நாற்பத்தைந்து வயதில் ஏதோ ஒன்று காட்டுவது போல மறைபொருளாக ஒரு விஷயம் முன்பே எழுதப்பட்டு விட்டதோ, அந்த இடம் எனக்கு ஒரு சின்ன ஒரு தீப்பொறியாக மனசில் பட்டுன்னு வந்து போனது. அதேபோல் மறைந்து விட்ட பிறகு அவருடைய உடன் பிறந்த சகோதரர் ஒரு நேர்காணல் தருகிறார். அந்த நேர்காணலில் கடைசியாக என்ன நடந்ததுன்னு சொல்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார்? சாதாரணமாக என்னுடைய தம்பி வந்து தூங்குறது ரொம்ப கஷ்டம், வேலை வேலைன்னு ரொம்ப கருத்தாக இருப்பான். எட்டு மணிக்கு ஷூட்டிங் போகணுன்னா நாலு மணிக்கே எழுந்து உட்காந்துக்கிட்டு தூங்காமல் இருப்பான். ஆனால் அவன் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு நல்லா தூக்கம் வருது, தூங்கணும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அது கூட ஒரு சூட்சமமான வார்த்தை தான். நான் தூங்க செல்கிறேன் என்று சொல்கிற அந்த வார்த்தை சில நேரங்களில் மற்றொரு அர்த்தத்தையும் தரக்கூடியதாக அமையும். இது பலருடைய வாழ்க்கையில் அமைந்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மரணத்துக்கு முன்பான கடைசி சில நாட்களுக்குள் தன் மனதுக்கு பிடித்த பலரையும் அறிந்தோ அறியாமல் அவர் சந்தித்தார் என்கிற குறிப்பையும் சொல்லியிருக்கிறார்.
எப்போவுமே தூக்கம் வராதுன்னு தான் வீட்டில் சண்டை போடுவான். காலையில் எட்டு மணிக்கு ஷூட்டுக்கு போகணுன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு தூக்கம் வரலன்னு டிவியை போட்டு உட்கார்றவன். அன்னைக்கு கடைசியாக எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்சம் நேரம் தூங்குறேன்னா அதான் அவன் கடைசியாக பேசின வார்த்தை.
எது எப்படியோ ரோபோ சங்கர் என்கிற ஒரு அதிநுட்பமான அற்புதமான கலைஞரனுடைய திடீர் மறைவு கலைத்துறைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு. ஹரி ஓம் மகா காளி.